இப்போ நீங்கள் என்ன பண்ணுறாங்க, காலைல எந்திரிக்கிறாங்க. ஆதியில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, காலைல நாலரை மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் வாசல் தெளிக்கணும், கோலம் போடணும், வீட்டில் தீபம் பொருத்தணும். அப்போ தான் லட்சுமி வீட்டுக்குள்ளே வரும். அதே போல் வீட்டில் என்ன கேட்டிங்கன்னா, நைட்டு தெய்வம் வந்து எங்கே மொதல் வந்து பார்க்குன்னு கேட்டிங்கன்னா சமயக்கட்டுக்கு தான் போகும். சமயக்கட்டை போய் வீடு சுத்தமாக இருக்கா அப்படின்னு பார்க்கணுன்னா முதல் சமயக்கட்டை பார்க்கும், ரெண்டாவது நம்ம அரிசி வச்சுருக்கிறத பார்க்கும், மூணாவது பாத்ரூமை பார்க்கும். இது ரெண்டு சுத்தமாக இருந்தாலே வீட்டுக்குள்ளே லட்சுமி இருக்குன்னு அர்த்தம். இன்றைக்கி யாரும் அதை செய்கிறது கிடையாது. இன்றைக்கி பாத்திரங்களை பூரா எல்லாமே என்ன பண்ணுறாங்க, சாப்பிட்றத பூரா நைட்டோட நைட்டாக அப்படியே போட்டு வச்சிடுறாங்க. அப்புறம் எங்கிட்ட வரும், லட்சுமி அக்கா தான் வருவாங்க. அப்போ தெய்வங்கள் வந்து நின்று விலகித்தான் போகும். இன்றைக்கி ஏகப்பட்ட வீட்டில் வந்து தெய்வங்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே வராமல் வெளியே நிற்கிது, ஏகப்பட்ட தெய்வங்கள் நிற்கிது. அது முன்னோருடைய சாப வாக்கு. குலதெய்வத்தை கையெடுத்து கும்பிடாமல் அதை வருஷம் ஒரு நாள் ஒரு பொழுதாவது அவனை போய் கும்பிடணுங்கிற எண்ணம் யாருக்கும் கிடையாது.
இப்போ கோயில்களில் வந்து அன்னதானம் வந்து போடுறாங்க. அதாவது ஒரு தனிநபர் வந்து ஒரு அன்னதானம் போடுறாங்க.
ம்
அவங்களுடைய நேர்த்திக்கடன் தீர்க்கறதுக்காக மக்களுக்கு போடுறாங்க அப்படிங்கும்போது, அதை வந்து சில பேர் சாப்பிட்றாங்க, சில பேர் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறாங்க.
ம்
அவங்களுடைய சுமை எதுக்கு நான் சுமக்கணும் அப்படிங்கிற விமர்சனம்லாம் வருதுல்ல.
அதாவது இது வந்து தானங்கிறது இருக்கிறதுலையே வந்து அன்னதானம் தான் சிறந்தது. நீங்கள் உங்கள்கிட்ட கோடியை கொடுத்தாலும் பத்தாது, பொண்ணை கொடுத்தாலும் பத்தாது, பொருளை கொடுத்தாலும் பத்தாது, எதை கொடுத்தாலும் பத்தாது.
ம். ம்.
ஒரே ஒரு போதும்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு இது வந்து தானம், அன்னதானம்.
ம்.
அதை கொடுக்குறாங்க. அது மன நிறைவோடு ஏற்றுட்டு போயிட வேண்டியதானே. இப்போ நான் ஒரு கோயிலில் வச்சு கொடுக்குறாங்கன்னா எப்படி கர்மம் வந்து அதில் சேரும்?
ம். அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது.
அதாவது உன் வீட்டுக்குள்ளே சோறாக்கி வைக்கிற நாலு பேத்துக்கு சோறு போடுறங்கிறது வந்து உன் கர்மா கிடையாது.
ம்.
ஒரு கோயில் தளத்தில் ஒரு புண்ணிய ஸ்தலத்தில் ஒரு அன்னதானம் போடுறோம்னு சொன்னால், அன்னதானம் போடும்போது நீ கிடைக்கிறது ஒரு எந்த தெய்வமாக இருந்தாலும் அவன் கொடுக்குற பிரசாதமாக எடுத்துகிட்டு போக வேண்டியதானே.
ம்.
அது எப்படி கர்மான்னு நீ எப்படி சொல்ல முடியும்?
ம்.
சரி சரிதானே.
ம்.
நீ கர்மான்னு எதுக்கு அதை பற்றி நினைக்கணும்? அதை பற்றி நினைக்கிற மைண்டே கிடையாது.
ம்.
கோயில் தளத்துக்கு உள்ளே வந்துருச்சா அனைத்தும் சமமே, எல்லாமே. எதுனாலும் அவன் பிறதானே அவன் பார்த்துக்கிடுவான்ல, தெய்வமே பார்த்துக்கிடுமே. அது எப்படி கர்மா வந்து சேரும்?
ம்.
கர்மாவுக்கு அதுக்கு வேலை இல்லை.
ஓகே. இப்போ வந்து சில விஷயங்கள்லாம் பண்றாங்க. இந்த கொடை குடுக்கறது கோயிலுக்கு அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல.
அது வந்து மனநிறைவு. அதாவது ஆதியில் வந்து திருவண்ணாமலையில் வந்து தீபம் ஏற்றவும் மீனவர் குலம் தான் வந்து தீபம் ஏற்றுறாங்க. அது வந்து வாழையடி வாழையாக வம்சவழியில் வந்த வர்ற வாக்கின்படி குளம் கோத்திரமாக செஞ்சு வரக்கூடிய வாக்கு.
ம். ம்.
அதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது.
ம்.
இப்போ நான் கொடை கொடுக்குறேன், நான் இதை கொடுக்குறேன், சேலை கொடுக்குறேன், பட்டு வஸ்திரம் கொடுக்குறேங்கிறது அவங்களுடைய மன நிறைவு.
ம். ம். ம்.
அதை வந்து நம்ம தடுக்க முடியாது. மன நிறைவை யாரையும் குறை சொல்ல முடியாது இல்லையா?
ம்.
இப்போ நான் நினச்சேன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபா நான் கொடுக்கலாம், கொடுத்தா என்னுடைய மன சந்தோஷம். இது நம்ம அது ஐயா வந்தார், ஐயாவுக்கு ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்தேன், செலவு கொடுத்தேன், சந்தோஷம். அவர் இங்கே ஒரு நாளைக்கு நம்மளை வாழ்த்திட்டு போவார்.
ம்.
இது வந்து.